இந்த வீடியோல நாம 3 விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். ஒன்னு வயதில் மூத்த பெண்கள் மீது ஆண்களுக்கு மோகம் ஏற்பட என்ன காரணம்? ரெண்டாவது, வயது மூத்த பெண்ணோடு உறவு வைத்துக் கொண்டால் அவர்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வரும், இது ரெண்டாவது. மூணாவது நம்ம தெரிஞ்சுக்க போறது எப்படிப்பட்ட பெண்களுடன் உறவில் ஈடுபடவே கூடாது, அது மிகப்பெரிய பாவச் செயலாகவே கருதப்படுகிறது. இந்த 3 கேட்டகரியை நம்ம இந்த ஒரே வீடியோல பார்க்க போறோம். ஸோ இதுல நாம முதல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னா, வயதில் மூத்த பெண்கள் மீது ஆண்களுக்கு மோகம் ஏற்பட என்ன காரணம், இதை நம்ம முதல்ல பார்க்கலாம். அடுத்தடுத்த ஒன்னொன்னா பார்க்கலாம். இந்த தலைமுறையில்தான் வயது வித்தியாசமின்றி காதல் பூத்து குலுங்குகிறது. 2000 தொடக்கத்தின் வரையிலும் திருமணம் செய்யும் போது குறைந்தபட்சம் 5-6 வயது வித்தியாசம் உள்ள பெண்ணை தான் ஜாதகம் பார்க்க கூட ஒத்துக்கொள்வார்கள். ஆனால் இன்றைய தினம் அது தலைகீழாக மாறியிருக்கிறது. அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. அதில் முதல் காரணம் அழகு. பதின் பருவத்தில் ஆண்கள் தன்னை விட மூத்த பெண்கள் மீது ஆசை கொள்கிறார்கள். அதற்கு முதல் காரணமே அவருடைய அழகுதான். ஆனால் முதிர்ச்சி ஏற்படும் போது இந்த ஆசை ஆண்கள் மத்தியில் குறைய ஆரம்பித்து விடுமாம். இரண்டாவது முதிர்ச்சி, அதாவது எந்த ஒரு செயல் மற்றும் விஷயங்களை எல்லாம் முதிர்ச்சியான பார்வையோடு பார்க்கும் திறன் அவர்களுக்கு இருக்கிறது என்ற எண்ணம் ஆண்களுக்கு இருக்கிறது. இன்றைய ஓட்டப்பந்தய வாழ்க்கை முறையில் மனைவி எதற்கெடுத்தாலும் தன்னிடம் வந்து கேள்வி கேட்டுக்கொண்டே நிற்கக்கூடாது என்ற ஆணின் எண்ணம் இதற்கு மிக முக்கியமான காரணமாகவும் இருக்கிறதாம். மூன்றாவது, பேசும் விதம். எது பேசினாலும் அதில் குறை கண்டுபிடிப்பது, ஏதேனும் கூறினால் அதிலிருந்து வேறொரு விஷயத்துக்கு அந்த பேச்சை மாற்றி எடுத்துக்கொண்டு போவது என நச்சரிப்புகள் இல்லாமல் தெளிவான பேச்சு, எதையும் புரிந்து கொள்ளும் மனோபாவம் வயது அதிகமான பெண்ணிடம் இருக்கிறது என்று ஆண்கள் கருதுகிறார்கள். நான்காவது, அக்கறையான செயல்பாடு. பொதுவாகவே ஆண்களை விட பெண்கள் தான் அதிக அக்கறை எடுத்துக் கொள்வார்கள். இதிலும் முதிர்ச்சியான பெண்களிடம் புரிதலோடு கலந்த அக்கறை இருப்பதும் தங்களை மேம்படுத்திக் கொள்ளவும் புத்துணர்ச்சி அடையவும் செய்கிறது என்று ஆண்கள் கருதுகிறார்கள். ஐந்தாவது, தலைமை வகிப்பது. முந்தைய தலைமுறையினர் போல வீட்டிலும் நாட்டிலும் இரண்டு இடத்திலுமே ஆண்கள் தான் தலைமை வகிக்க வேண்டும் என்ற எண்ணம் இந்த தலைமுறை ஆண்களிடம் இல்லை. மேலும் இதை ஒரு தலைவலி என்றே கருதுகிறார்கள். வேலை வேலை என்று ஓடுவது மத்தியிலும் வீட்டையும் முழுவதாய் ஆண்களால் கவனிக்க முடிவதில்லை என்பதுதான் உண்மை. எனவே முதிர்ச்சியான பெண்ணை வீட்டை நல்லபடியாக பார்த்து கொள்வார்கள் என்ற எண்ணம் இன்றைய தலைமுறையுள்ள ஆண்கள் மத்தியில் இருக்கிறது. ஆறாவது, தவறுகளை ஏற்றுக்கொள்வார்கள். தவறுகள் செய்யாமல் யாராலுமே இருக்க முடியாது. தெரிந்தோ தெரியாமலோ அனைவரும் தவறுகள் செய்வதுண்டு. இதை முதிர்ச்சியுடைய பெண்கள் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் கொண்டிருப்பார்களாம். ஏழாவது, அகம்பாவம். அதாவது ஈகோ என்னும் அகம்பாவம் இவர்கள் மத்தியில் கொஞ்சம் குறைவாகவே இருக்குமாம். நீயா நானா என்ற எண்ணம் பெரிதாக இருக்காது என்ற கருத்தும் ஆண்கள் தன்னை விட வயது அதிகமான பெண்ணின் மீது ஆண்களுக்கு மோகம் ஏற்பட ஒரு காரணமாகவும் இருக்கிறதாம். எட்டாவது, அனுபவ அறிவு. வாழ்க்கையில் நாம் எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள், முக்கிய நிகழ்வுகள் குறித்து அனுபவம் அறிவு அவர்களுக்கு ஆண்களை விட வயது மூத்த பெண்களுக்கு அதிகமாக இருக்கும் என்ற எண்ணம் இன்றைய தலைமுறையில் உள்ள ஆண்களுக்கு இருக்கிறது. ஒன்பதாவது, மனம் திறந்து பேசுதல். உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி எந்த ஒரு கருத்தாக இருந்தாலும் முதிர்ச்சியான பெண்களிடம் மனம் திறந்து பேச முடியும் என்ற எண்ணம் இன்றைய தலைமுறை ஆண்களிடம் இருக்கிறது.
அதே போல தன்னை விட மூத்த பெண் மீது ஆண்களுக்கு மோகம் ஏற்பட எத்தனையோ காரணங்கள் கூறினாலும் அடிப்படையில் ஆசைதான் பெரிதாக இருக்கிறது. ஏனென்றால் நான் இவ்வளவு சொன்ன இந்த முதிர்ச்சியான பெண்கள் மத்தியில் அதிகமாக இருக்கிறது என்பதால் தான் வயது குறைந்த பெண்களிடம் இந்த தகுதிகள் இல்லை என்றும் நாம் கூறிவிட முடியாது. எல்லாத்துக்கும் ஆசைதான் காரணம் பாஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போது ஆண்கள் தங்களை விட வயது மூத்த பெண்களை திருமணம் செய்வதால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள். நம்பர் 1, உடல்நிலை. அதாவது பெண்களுக்கு பொதுவாகவே 45 முதல் 50 வயதிற்குள் மாதவிடாய் சுழற்சி நின்றுவிடும். பெரும்பாலும் 40 வயதிலிருந்தே பெண்கள் உடலுறவில் நாட்டம் காட்ட மாட்டார்கள். ஆனால் ஆண்களுக்கு அவர்கள் 50 வரையிலும் சிலருக்கு அதற்கு மேல் கூடும் உடலுறவில் நாட்டம் இருக்கும். இதன் காரணமாக தான் ஆண்களை விட வயது குறைந்த பெண்களை திருமணம் செய்ய வேண்டும் என்று முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். இரண்டாவது, வயது வரம்பு. குறைந்தது 5 முதல் 7 வருடங்கள் வரை ஆண் பெண்ணிற்கு வயது இடைவெளி இருப்பதுதான் நல்லது. மூன்றாவது, உணர்வுகள். இந்த வயது இடைவேளை இல்லாத போது அவரவர் உணர்வுகளை சரியாக புரிந்து கொள்ள இயலாத போகும். ஒருவருக்கு மற்றொருவர் உணர்வுகளை கேலியாகவும் விளையாட்டாகவும் அதிகமாக தேவையின்றி வெளிப்படுத்துவதாகவும் தோன்றும். இவை எல்லாமே ஒரு கட்டத்திற்கு மேல் உறவுக்குள் பிரிவை தான் ஏற்படுத்தும். நான்காவது, கருத்தரிப்பு. ஒரு ஆணுக்கு விந்தின் வலிமை அவனது 35 வயது வரை நல்ல வீரியத்துடன் இருக்கும். ஆனால் பெண்களுக்கு 30 எட்டும் போதே கருமுட்டையின் வலிமை குறைய தொடங்கிவிடும். இதனால் கருத்தரிக்கும் வாய்ப்பு குறையும் அபாயமும் இருக்கிறது. ஐந்தாவது, உடலுறவு. வயதில் மூத்த பெண்ணை திருமணம் செய்வதால் உடலுறவு கொள்வதில் பிரச்சனை எழும். பெண்ணிற்கு விரைவாகவே நாட்டம் குறைந்துவிடும். நீங்கள் உடலுறவுக்கு அணுகும் போது கூட அவர் மனஸ்தாபங்கள் ஏற்படவும் வாய்ப்பிருக்கிறது. கடைசியாக உறவில் பிரச்சனை. நீங்கள் எது செய்தாலும் கணவனைப் போல பாவிக்காது, குழந்தையைப் போலதான் பார்ப்பார்கள். ஆரம்பத்தில் நன்றாக இருந்தாலும் போக போக மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்புகளும் இருக்கிறது. நம்ம ரெண்டு விஷயத்தையும் பார்த்துட்டோம். இப்போ மூணாவது நம்ம பார்க்க போற விஷயம்னா, எப்படிப்பட்ட பெண்களுடன் உறவில் ஈடுபடுவது என்பது மிகப்பெரிய பாவச் செயலாகவே கருதப்படுகிறது. இதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல அடுத்து பார்க்க போறோம். நமது பண்டைய கால வேதங்களும் சாஸ்திரங்களும் கலியுகத்தில் எப்படி வழிநடத்த வேண்டும் என்ற வழிமுறைகளை கூறியுள்ளது. இந்த வழிமுறைகள் நமது வாழ்வில் பாவங்களின்றி எப்படி வாழ வேண்டும் என்றும் அதனால் நமது இறப்பிற்கு பிறகான வாழ்க்கை எப்படி இருக்கும் என்றும் கூறியுள்ளது. பொதுவாக புராணங்கள் கடவுள் வழிபாடு மட்டுமின்றி கடவுளின் மகிமையை பற்றி மட்டுமே கூறுவதாக நம்பப்படுகிறது. ஆனால் உண்மையிலேயே புராணங்களும் வேதங்களும் கடவுளின் வாயிலாக நமக்கு வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய தர்மத்தை பற்றியும் அதனால் கிடைக்கும் நன்மைகளை பற்றியும் பாவச் செயல்கள் எதுவென்றும் அதனால் ஏற்படும் விளைவுகள் எதுவென்றும் என்றுதான் கூற முயல்கிறது. அதன்படி சில பெண்களுடன் உறவில் ஈடுபடுவது என்பது மிகப்பெரிய பாவச் செயலாகவே கருதப்படுகிறது. இந்த வீடியோல நாம அந்த பெண்கள் யார், அந்த பெண்களுடன் நாம் ஒருபோதும் உறவு கொள்ளக்கூடாது என்பதை பற்றி தான் நாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்பர் 1, திருமணமாகாத கன்னிப்பெண். அதாவது ஆண்கள் ஒருபோதுமே கன்னி பெண்களை ஏமாற்றியோ அல்லது பலவந்தப்படுத்தியோ அவளை திருமணம் செய்து கொள்ளாமல் தகாத முறையில் நடந்து கொள்ளக்கூடாது. பூமியில் வேண்டுமென்றால் இந்த தண்டனைக்கு இதற்கு தண்டனை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கடவுளின் நீதிமன்றத்தில் இதற்கு மிக கடுமையான தண்டனை வழங்கப்படும். இரண்டாவது, விதவை பெண்கள். கணவனை இழந்த ஒரு பெண்ணுடன் எந்த சூழ்நிலையிலும் ஆண் உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது. ஒருவேளை உண்மையிலேயே அவளை விரும்பினால் மறுமணம் செய்து கொள்ள வேண்டுமே தவிர இந்த செயலில் ஒருபோதும் ஈடுபடக்கூடாது. மூன்றாவது, பிரம்மச்சரியம் கடைபிடிக்கும் பெண்கள். ஒரு பெண் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கவோ அல்லது துறவு வாழ்க்கை வாழவோ முடிவெடுத்திருந்தால் அந்த பெண்ணை மாற்றவோ அல்லது தந்திரமாக அந்த பெண்ணை அடையவோ மனதை மாற்றவோ முயலக்கூடாது. இவ்வாறு அந்த பெண்ணை கவருவது என்பது கொடிய பாவமாகும். நான்காவது, நண்பனின் மனைவி. இந்த பாவம் மரணத்திற்கு பிறகான உங்கள் வாழ்க்கையை மிக கொடுமையாக்கிவிடும். எந்த சூழ்நிலையிலும் தன் நண்பனின் மனைவியும் அவர்களின் சம்மதத்தின் பேரிலோ அல்லது கட்டாயப்படுத்தியோ தவறான உறவில் ஈடுபடக்கூடாது. இது மிகப்பெரிய மன்னிக்க முடியாத குற்றமாகும். மேலும் இது துரோகமும் ஆகும். ஐந்தாவது, எதிரியின் மனைவி. தனது எதிரியின் மனைவியுடன் தகாத உறவில் இருக்கும் எந்த ஒரு ஆணும் தன்னை உயர்ந்தவன் என்று கூறிக்கொள்ள தகுதியற்றவன் என்று வேதங்கள் கூறுகிறது. இது மிகவும் அரிதான பாவமாகவே கருதப்படுகிறது. ஆறாவது, இணையோரின் மனைவி. அதாவது ஒரு ஆண் எப்போதுமே தனக்கு கீழ் இருப்பவர்களின் மனைவியை தவறான நோக்கத்தில் பார்க்கக்கூடாது. அது மாணவராக இருந்தாலும் சரி, கீழே வேலை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை பாசத்துடன் நடத்த வேண்டுமே தவிர அவர்கள் மீது காம இச்சை கொள்வது பாவமாகும். ஏழாவது, சொந்த குடும்பத்தில் இருக்கும் பெண்களிடம், அதாவது தன் மனைவியை தவிர வேறு எந்த பெண்ணுடன் தவறான உறவில் ஈடுபட்டாலும் அது பாவம்தான் என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. குறிப்பாக தனது குடும்பத்தில் இருக்கும் பெண்ணுடனோ உறவில் ஈடுபடுவது என்பது அனைத்தை விட பெரிய பாவமாகும். காரணம், இரத்த பந்தத்திற்குள் உறவில் ஈடுபடுவது அவர்கள் வம்சத்திற்கே பாவத்தை ஏற்படுத்துமாம். எட்டாவது, சுயநினைவில் இல்லாத பெண். ஒரு பெண் தன் சுயநினைவில் இல்லாத போது அவளுடன் உறவு கொள்வது என்பது பாவத்தின் உச்சமாகும். மரணத்திற்கு பின் கொடுமையான தண்டனைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்காம். விரும்பினால் ஒரு பெண் சுயநினைவில் இல்லாத போது அந்த சந்தர்ப்பத்தை உங்களுக்காக பயன்படுத்திக் கொள்ளாதீர்கள் என்று கூறியுள்ளது. அடுத்து, வயதில் மூத்த பெண்கள். தன்னை விட வயது அதிகம் உள்ள பெண்ணை ஆண் எப்போதுமே மதிக்க வேண்டுமே தவிர அவருடன் கலவியில் ஈடுபடக்கூடாது என்று புராணங்கள் கூறுகிறது. இது கடவுளையே அவமதிக்கும் சமமாகும். வயதில் மூத்த பெண்ணுடன் தகாத உறவில் ஈடுபடுவது நீங்கள் தற்கொலை செய்து கொள்வதற்கு சமம் என்றும் வேதங்கள் கூறுகிறது. அடுத்து, குருவின் மனைவி. தன்னுடைய குருவின் மனைவியுடன் தகாத உறவில் ஈடுபடுவது என்பது கடவுளின் பார்வையில் மன்னிக்க முடியாத குற்றமாகும். தனக்கு குருவாக இருக்கும் பெண்ணையும் எப்போதுமே நல்ல ஒரு கண்ணோட்டத்தில் தான் பார்க்க வேண்டும் என்று கூறியுள்ளது. அடுத்து, சொந்தங்களுக்குள், அதாவது நாள்தோறும் இது போன்ற இப்போது சொந்த குடும்பத்துக்குள்ளேயே சிலர் தவறான உறவில் ஈடுபடுவதாக செய்திகள் கூட வருகிறது. அவர்கள் மரணத்திற்கு பிறகு கொடிய சித்திரவதைகளை நிச்சயம் அனுபவிப்பார்களாம். ஏனென்றால் தன் தாய், தன் சகோதரி, தன்னுடைய அத்தை முறையுள்ள பெண்களுடன் தகாத உறவில் ஈடுபட்டால் அவர்களுக்கு நரகத்தின் கதவு எப்போதுமே திறந்திருக்குமாம். அடுத்து, கர்ப்பிணியாக இருக்கும் பெண்கள். கர்ப்பமாக இருக்கும் ஒரு பெண்ணுடன் எப்போதுமே உறவில் ஈடுபடாதீர்கள். கட்டாயப்படுத்தியோ அல்லது விரும்பியோ பிறக்காத குழந்தை இருக்கும்போது முறையற்ற உறவில் ஈடுபடுவது மோசமான செயல் என்பதை காட்டிலும் மோசமான பாவம் ஆகும்.
கடைசியாக சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபடும் பெண்களுடன், அதாவது மது, புகை இது போன்ற பழக்கமுடைய பெண்களுடன் எப்போதுமே நீங்கள் உறவில் ஈடுபடக்கூடாது. இது சாஸ்திரங்களால் தடை செய்யப்பட்ட ஒன்றாகும். இது வாழும் போதே உங்களுக்கு நரகத்தை உண்டாக்குமாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லி மறக்காம கிளிக் பண்ணுங்க. வீடியோக்களை வந்து Facebookல பார்க்கணும் விரும்புனீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்முடைய Facebook சேனலோட லிங்கை கொடுத்துருக்கேன். அந்த பேஜை லைக் பண்ணிக்கோங்க, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க.